இத்தனை வருஷமா செல்வத்தை சேர்க்க வேண்டும், அரசு வேலையில உட்காந்துட்டா திறமையில வந்துட்டா உடனே நல்லா சம்பாதிக்கணும், லஞ்சம் வாங்கணும், நேர்மைய காத்துல பறக்க விட்டுட்டு இன்னைக்கு மாதிரி எல்லா இடத்துலயும் எந்த ஒருத்தரை கேட்டாலும் இப்படிப்பட்ட
இல்ல இல்ல இதெல்லாம் ரொம்ப ஒரு இல்ல ஒரு இது ஒரு தவறான இல்ல இல்ல இது
செபி ஆபீசரை பத்தி
மென்டாலிட்டி
இல்ல ரொம்ப ரொம்ப
பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்படி
தவறான புரிதலை
செபி
இல்லங்க,
ஏற்படுத்துறோம். இல்ல ஒரே
ஆபீசர் ஓடி போனவங்க பார்ப்பனர்களை
இப்படிப்பட்ட மென்டாலிட்டி ஏன்
இல்ல இல்ல
பத்தி பேசிட்டு இருக்கோம்.
வரலங்கிறத சொல்றேன்.
இல்ல ஒரு நொடி இல்ல இல்ல நீங்க பிராமண இல்ல ஒரு நொடி என்ன அலோ இல்ல இல்ல என்ன அலோ பண்ணுங்க.
இப்படி மென்டாலிட்டி இல்லைன்னா உடனே நீங்க ஏன் பண்ணலாம் கேட்பீங்க.
நீங்க பிராமண சமூகத்தை சேர்ந்த மத்த யாரும் அரசு வேலைக்கு போனா அவங்க நியாயமா இருக்க மாட்டாங்க, லஞ்சம் வாங்குவாங்கங்கிற அந்த ஒரு புது புத்தியில பேசவே கூடாது.
இப்ப எல்லாமே மாறி போச்சு.
இல்ல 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 இது ரொம்ப தவறான வாதம் கஸ்தூரி.
பட் இல்லங்க, இல்ல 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 இருங்க, நான் சொல்றேன்.
நீங்க இல்ல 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 வேணும், போதும் போதும் போதும். இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நீங்க நான் உங்களை அலோ பண்ணேன், இப்ப நேரம் குறைவுங்கிறதையும் ஏத்துக்கங்க நீங்க.
இல்ல இல்ல இப்போ நான் பிராமணரை மட்டும் சொல்லல,
இல்ல இல்ல நீங்க பேசின துணி அதுதான், அது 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 கண்டிக்கத்தக்கது.
நான் முடிக்க விடுங்க. பிராமணர்
இல்ல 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 ஒரு நீங்க பேசின துணி தப்புன்றதை நான் எப்படி அலோ பண்ண முடியும்?
இருங்க ஐயா, இருங்க.
நீங்க பேசுனது தவறு.
இல்லங்க ஐயா, முடிச்சாதானே புரியுது.
இல்ல நீங்க அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தாதீங்கன்றனா இல்ல ஒரு நீங்க என்ன அலோ பண்ணுங்க.
என்ன அடுத்த பாயிண்ட் சொல்ல விடுங்க.
நீங்க என்னால எனக்கு நேரம் இல்லை, நீங்க முடிங்க முடிங்க இறுதி கருத்து.
சரிங்க, நான் விடை பெற்று நன்றி.
இல்ல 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 கஸ்தூரி, நீங்க விடை பெற்றுக்கலாம், விடை பெற்றுக்கலாம். நன்றி.
இந்த மாத.
இந்த வீடியோவில் நடிகை கஸ்தூரி பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, பிராமணர்கள் இத்தனை ஆண்டு காலம் உயர் பதவியில் இருந்தாங்களே, ஏன் இப்போ அவங்க வசதியாக இல்லாமல் ஏழ்மையில் இருக்காங்கன்ற கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது பிராமணர்கள் லஞ்சம் வாங்கலை, ஊழல் செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது இப்போ இருக்க மாதிரின்னு சொன்னாங்க. அடுத்தவங்க மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தா தப்பு. இவர் குறுக்க கேள்வி கேட்டு ஏன் அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பேசுகிறீங்கன்னு கேட்டுருக்கலாம். ஆனால் அவங்க சொன்னாங்க இப்போ இருக்க மாதிரி அவங்க லஞ்சம் ஊழல் செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு நீங்கள் அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பேசுகிறீங்க, உங்களை பேச விட முடியாதுன்னு சொல்லி அவங்களை அனுப்பிடுறாரு. இப்போது அவங்க உதாரணத்துக்கு பிராமணர்கள் மற்ற ஜாதிக்காரங்க மாதிரி ஊழல் செய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் பேசியிருக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்க, நல்லா கவனிங்க, இப்போ இருக்க மாதிரின்னு சொன்னாங்க. இப்போ இந்த நெறியாளர் இருக்கார்ல, அவர் வந்து சத்தியம் பண்ணி சொல்லணும். அதாவது கஸ்தூரி சொன்ன மாதிரி இப்போ யாரும் லஞ்சம் வாங்கலை, ஊழல் செய்யலை, முறைகேடுகள் செய்யலை, நேர்மையாக இருக்காங்க, அரசு அதிகாரிகள் அனைவரும் எல்லாரும் நேர்மையாக இருக்காங்க, யாருமே எந்த ஊழலும் செய்யலை அப்படின்னு அவர் சொல்லணும். சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம தினைக்கும் பார்க்குறோம் எவ்வளவு முறைகேடுகள் நடக்குது, லஞ்சம் வாங்குறாங்க, மணல் கொள்ளை, அதை தட்டி கேட்க போன ஒருத்தரை லாரியத்தை கொண்டுட்டாங்க, இன்னும் நிறைய நடக்குது. இதெல்லாம் அவர் இல்லைன்னு சொல்லுவாரா? இதைத்தான் கஸ்தூரி சொன்னாங்க. ஆனால் அவங்கள சொல்ல விடலையே இவர். இதிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகுது. என்னென்னா, இந்த டிவி டிபேட்டில் நெறியாளர் அப்படின்ற பேரில் இருக்கவங்களாம் நடுநிலையாளர் கிடையாது.